ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் 59 இனித்த வாழ்வு அருள் எனல் என்ற தலைப்பில் முதல் பாடலில் உரத்தவா வான் அகத்தே உரத்தவா ஞான ஒளியினால் ஓங்கும் ஓர் சித்தி புறத்தவா பெரியோர் புறத்தவா குற்றம் பொறுத்தடியேன் தனக்களித்த வரத்தவா உண்மை வரத்தவா ஆகமங்களும் மறைகளும் காணா தரத்தவா அறிவா தரத்தவா பொதுவில் தனித்தவா இனித்த வாழ்வருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். குற்றம் பொறுத்த அடியேன் தனக்கு அளித்தவா. பெருமான் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும், உயிர்களின் முதல் துன்பம் பசி நீக்க வேண்டும் என விண்ணப்பம் செய்த வண்ணம் இருந்தார். அதனால் 23/5/1867 வைகாசி 11 சத்திய தர்மசாலையை இறைவன் இவருக்கு வழங்கினார். இவர் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை 3 வேளையும், அதாவது கோடான கோடி பேர் பசிப்பினியை போக்கினார். இதனால் இவருக்கு ஆற்றல் கூடியது. இவருக்கு ஆற்றல் கூடியதனால் இறைவனின் உபகார சக்தியாகிய அனாதியான அருள் சக்தி தானே வந்து கலந்தது. அதனால் இவர் தத்துவம் கடந்து தத்துவாதீத மேல்நிலையில் அறிவே வடிவாகி உயிரணுபவம் பெற்றார். உயிரணுபவம் பெற்றதால் அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது இவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவாகிய அருள் அனுபவம் பெற்றார். அருள் அனுபவம் பெற்றதால் கடவுள் நிலை அருள், அதை ஜீவகாருண்யம் செய்து அந்த அருளை பரிபூர்ணமாக பெற்றதால் இறை அனுபவமாகிய கடவுள் நிறைந்த அம்மையமானார்.
ஆகமங்களும் மறைகளும் காணா தரத்தவா. அனாதையான இறைவன் அணு கூட்டங்கள் பரம்பரையாய் உள்ளது. அணு பிறப்பெடுக்க தயாராக ஆன்ம அணு உள்ளது. இந்த அணு தூய்மையாகி இறைவனுடன் இணைந்தால் மிகப்பெரிய அளவில் பிரபஞ்சம் தூய்மையாகும் என பெரியோர்கள் கூறுகின்றனர். இந்த ஆன்மா பிறப்பெடுக்கும் போது எனது என மூலமலம் இருந்தது. இது விருப்பத்தின் காரணமாக நானானதால் உண்மை அறிவு வெளிப்படாமல் அறியாமையால் இருள் கூடியது. இந்த அறியாமையை போக்க இறைவன் அறம் வழங்கியுள்ளார். இதுவும் அனாதி. இப்போ இந்த ஆன்மா உண்மை அறிவு கொஞ்சம் பெற கூறப்பட்டவைதான் வேதங்களும் ஆகமங்களும். இறைவன் காலமும் நியதியும் காட்டி எவரையும் தழைக்கச் செய்பவர். ஆனால் இறைவன் தன் சக்தியாகிய ஆற்றலை தவம் மூலம் அவர்களுக்கு காட்டி யோக ஞான கர்மசக்தி அனுபவம் வழங்கினார். அதாவது அவர்கள் ஆண்டவரிடத்தும் அன்பும் கொண்டு தவம் ஏற்றி மனம் வென்றனர். அதனால் அவர்களும் சிற்சபை அக அனுபவம் பெற்றனர். புறத்தில் நாம் அறிய சிதம்பரம் நடராஜர் கோயில், உருவம் நடராஜர், உரு அருவம் மரகதலிங்கம், அருவம் சிதம்பர ரகசியம், வெட்டவெளி. வெட்டவெளி என்பது அவரவர் அனுபவம். அனுபவம் அவரவருக்கு மாறுபட்டதால் காற்றின் இயக்கத்தால் இயங்கும் மனதில் சொல்லும் பொருளும் மாறுபட்டது. அதனால் பன்னெறி சமயங்கள் மதங்கள் நின்றிடுமோர் பவநெறி உலகியதில் பரவியது. அவரவர் ஆகம வேதங்களில் ஒரு சில உண்மை உள்ளது, அவ்வளவுதான். அதேபோல் மெய்ஞானம் காற்றின் இயக்கமாகிய மனம் என்றது. விஞ்ஞானம் காற்றின் இயக்கமாகிய மின்காந்த அலையால் ரேடியோ, தந்தி, லேண்ட்லைன், அலைபேசி மற்றைய மனிதனுக்கு தேவையான உபகரணை கண்டது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன் இறைவன் தான் கூறுவதை கூறியுள்ளார். அறம் மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. வாழ்க்கை என்பது அன்பு பண்பாகவும் அரண் பயனாகவும் இருக்க வேண்டும். நீ செய்யும் செயலை பொறுத்தே உனக்கு குழந்தை, மனைவி, மக்கள் எல்லாம் கிடைக்கும். தம் பொருள் என்ப தம் மக்கள், அவர் பொருள் தம் தம் வினையால் வரும். அன்புதான் உரிய வழி என அன்பிற்கு உரியது உயர்நிலை. அஃது இல்லார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு என அன்பு பெருகிய அருளாக ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும் என்றார். ஒழுக்கத்துடன் அறமிராது பொதுநலனுடன் செயல்பட்டால் ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், மற்றையவன் சத்து அருள் வைக்கப்படும். அப்படி இரக்கம் வரும். இரக்கம் வந்தால் ஆற்றுவார் ஆற்றல் பசி, அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்றார். இரக்கம் கூடினால் புகழ் வரும். ஈதல் இசைவிட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிருக்கு. புகழை நீக்கி உயிருக்கு ஊதியமாகிய அருள் வேண்டும். அருள் என்பது மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல் என்ப தம் உயிர் அஞ்சுமெனே. நிலையற்ற உயிர் வாழ புலால் மறுக்கணும். தன் ஊன் பெருக்க பிரதின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். கொல்லானை புலான் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். புலால் மறுத்தா எல்லா உயிரும் உன்னை வணங்கும். அப்பதான் தவம் கிட்டும். தவம் என்பது உற்ற நோய் நோற்றல், உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. இது கைகூடினால் நிலைமை கணை கைகூடும். இல்லாதவற்றை நிலையென்று உணரும் புல்லறிவு ஆன்மக்கடை உணர்ந்தால் துறவு வாய்க்கும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக விடற்கு. துறவு கைவரப்பட்டால் மெய்யுணர்வு ஏற்படும். பிறப்பு எனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பதறிவு. மெய்யுணர்வு ஏற்பட்டால் கூட ஆசையை அறுக்க வேண்டும். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பு எனும் வித்து. அவ்வாறு பெற்ற கர்மசக்தி அனுபவம் யோக ஞான அனுபவத்தால் மனதை வென்ற நிலை. காற்றின் இயக்கமாகிய தவம் மூலம் சித்தி நிலை முத்தி நிலை பெற்றன. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு பின் இல்லாமல்ல இறைவர் சத்திய விண்ணப்பத்தை எல்லா உயிரும் இன்பமடைதற் பொருட்டு உத்திரம் என்றால் பதில், ஞானம் என்றால் தெளிவு, அறிவு, ஒளிவு, சிதம்பரம் என்றால் அவருடைய தயவு பேராற்றல். தயவு பேராற்றல். அண்டம் பிண்டம் புவனம் எங்குமாய் விளங்குகிறது அருட்பெருஞ்சோதி ஆற்றல். இதனை அட்டகம் 8வது பாடலில் எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அதென உரைப்பதற்கரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயமாக்கி என்கின்றார். ஆக உலகெல்லாம் பரவ தயவு நெறி பின்பற்றி இயற்கை தனி வெளி அனுபவம் பெற வேண்டும் என உறுதி செய்து இதுவரை இல்லாத அருளியலில் பெருமான் சுத்த சன்மார்க்க சட்டங்களை வரையறை செய்கிறார். ஒன்று அகவினம், மற்றொன்று புறவினம், மூன்றாவது வழிபாடு. உள்ளத்தில் ஞான சபை விளங்குவதாயும் அதன் உள் அறிவே புருவமத்தியில் அருட்பெருஞ்சோதியாக விளங்குவதாயும் ஆள் நினைத்து கடவுள் வழிபாடு செய்ய வேண்டும். ஒழுக்கம் உள்ளும் புறமும் ஒத்து நடக்க வேண்டும். எச்சரிப்பு, சாதனம், உலகியல் உபகரித்தல் கூறி எல்லாவற்றையும் அறிவு உயர்ந்தது ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறி வழங்கியுள்ளார். இங்கு பெருமான் கூறுவது 13வது படியாகிய ஞானசரி. ஞானம் என்பது ஒளிநெறி. 12ஆம் படி யோக ஞானம், காற்றின் இயக்கம். ஞானம் பெற ஆண்டவரிடத்து அன்பும் சரியை எனும் செயல்பாடு. எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை போக்கும் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் கடிவாடு.
கடவுள் காட்டிய பாதை கடவுளை அடையும் பாதையினை உறுதி செய்து கடவுள் நிலை அருள் அருளை ஜீவகாருண்யத்தால் பெற்று கடவுள் நிலையை அறிந்து அம்மயமாகி உள்ளார். அதனால்தான் இந்த முறை எந்த ஆகமங்களும் மறைகளும் காணாது இப்போ தன் உண்மையை வெளிப்பட காட்டி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். அறிவா தரத்தவா பொதுவில் தனித்தவா. எல்லா சக்திகளுக்கும் எல்லா சத்தர்களுக்கும் எல்லா தலைவர்களுக்கும் அறிந்து கொள்வதற்கும் மிகவும் அரியதாய் எல்லா தத்துவங்களுக்கும் தத்துவிகளுக்கும் அப்பால் அப்பாலாய் விளங்கும் ஓர் சுத்த ஞான வெடியில் தமக்கு ஒருவிதத்தாலும் ஒற்பு உயர்வு சிறிதும் குறிக்கப்படாத தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதியராய் விளங்குகின்ற தனிப்பெரும் தன்மையுடைய பேரறிவாளா தரம் ஈன இடையில்லா தரம் பொதுவில் தரத்தவா. பொது என்றால் புருவமத்தி. பொது எனும் பூரண ஆகாயம் அறிவேனோ என்பார் ஐயா. 4971 4471 எல்லாருக்கும் பொதுவில் நடம் இடுகின்றார். பொது நடம் இருகின்ற பொருள் என்ற தலைப்பில் 20 பாடல் உள்ளது, காண்க. தனித்தவா பரமாகாசமனதி, அதற்கு காரணமான பரம சொர்பராகிய கடவுள் அனாதி. அதுபோல ஆன்மா அனாதி, விருப்பு காரணமாக பிறந்து இறந்து வருகிறது. அனாதியான இறைவனை ஆன்மா அடைந்து பேரின்ப வாழ்வு வழங்கப்பட்டது. இது பெருநெறி. பரமாச இறைவன் எல்லா உயிரிலும் 1000 கோடி சூரிய பரமாசை உடைய ஆன்மனு ஒளியாக உள்ளார். இதனை மகாதேவ மாலையில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளித்தானாகி உள்ளார். மேலும் அவர்தான் இலகு சிதகாசமாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாய் அழகில் அறிவானந்தமாய் அறிவு என்பது ஒளி இனித்த வாழ்வு அருளே என்கின்றார். சர்க்கரை இனிப்பை கூற முடியாது, அது அவரவர் அனுபவம், சாப்பிட்டு உணர்வது. ஜீவகாருண்யம் செய்து செய்து இந்த அனுபவம் அவரவர் அனுபவிக்கக்கூடியது. இதை உயிர் உணர்வில் உணர்ந்தால்தான் அருள் அனுபவம் கெட்டும். தயவினால் தயாவண்ணமானால் இறை அனுபவம் கிட்டும். அருள் ஓங்குகின்றது அருட்பெருஞ்சோதி அடைந்து எந்தன் மருள் ஓங்குறாமல் தவிர்த்து நல்ல வரமளித்து பொருளோங்கி அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் திருளோங்க ஓங்குவது வடலூர் உத்தர ஞான சிதம்பரமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.